அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
ஓம் பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தி. மூலப்பரம்பொருள் முழு மனித வடிவத்திலே அவதாரமாக வந்து ஆதிபராசக்தியாக பேசும் தெய்வமாக எல்லாவற்றிற்கும் மேலாக விதியை மாற்றுகிற குருவின் திருவடியிலே நின்று நம் அத்துணை பேரையும் அரவணைத்து காத்து வருகிற அம்மா ஆன்மீக குரு ஆதிபராசக்தி அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களுடைய பெருங்கருணையின் ஆசியின் விளைவாக நம்முடைய ஈரோட்டிலே அமையப்பெற்று அவருடைய அருளோடும் ஆசியோடும் அவர்தம் பாதம் பதித்து தன்னுடைய திருவாயால் மலர்ந்தருளிய உலகத்திலேயே நான் பாதம் பதித்திருக்கிற ஒரே குருபீடம் இதுதான் என சொல்லி நம்மை பெருமையின் உச்சியிலே உலக உலவ வைத்த நம்முடைய அம்மா ஆன்மீக குரு உன்னுடைய திருக்குரு குருபீடம் இந்த ஈரோடு நகரிலே அமையப்பெற்று அவருடைய கருணையினால் வருகிற ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி குருநாள் வியாழக்கிழமை என்று அம்மாவிற்கு இணையாகவும் துணையாகவும் இருந்து இந்த ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தை வழிநடத்துகிற இயக்கத்தினுடைய பெருந்தலைவி சக்தி திருமதி அம்மா அவர்கள் தன் திருவாயால் தன் வார்த்தைகள் மூலமாக அம்மாவினுடைய மகிழ்ச்சியை அருளாசியை வெளிப்படுத்தி இந்த திரு குடமுழக்கு விழாவிற்கு ஆசி வழங்கி சக்தி அம்மாவுடைய ஆன்மீகத்தினுடைய இயக்கத்தினுடைய துணைத் தலைவர் சக்தி கோப்பா செந்தில்குமார் அம்மா சின்னவர் அம்மா அவர்களை அழைத்து அவர்கள் மூலியமாக இந்த திருக்குடமுழக்கு விழாவை நடத்தச் சொல்லி ஆசி வழங்கி ஆணையிட்டிருக்கிறார்கள். அவருக்கும் ஆன்மீக இயக்கத்தினுடைய துணைத் தலைவர் அம்மாவுடைய மூத்த குமரர் சக்தி திரு கோப்பா அன்பழகன் அவர்களுக்கும் அம்மாவுடைய இயக்கத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கிற அம்மாவுடைய அருந்தவ புதல்வி சக்தி ஸ்ரீதேவி அம்மா அவர்களுக்கும் அழைப்பிதழை கொடுத்த போது மனமுவந்து ஆசி வழங்கி தாங்களும் இந்த குருபீடத்தினுடைய விழாக்களில் அல்லது குருபீடத்தினுடைய குடமுழக்கு விழாவிற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் கலந்து கொள்வதாக ஆசி வழங்கி மகிழ்ச்சியை தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய ஆர்ந்தவ புதல்வராக இருக்கிற பெரியவர் அம்மா அன்பழகன் சக்தி அவர்களுடைய திருக்குமாரர் சக்தி அகத்தியன் அவர்களும் கும்பாபிஷேக செய்தியை கேள்விப்பட்டு தானும் மகிழ்ச்சியோடு அது நடத்துவதற்கும் சிறப்பாக நடைபெறுவதற்கும் தன் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த வாழ்த்துக்களோடு உபதார திருக்குடும்பத்தின் வாழ்த்துக்களோடு நம்முடைய ஆன்மீக குருவினுடைய கல் சிலை வடிவிலே இந்த மண்ணிலே கல்லான மனிதர்களை மாற்றுவதற்காக பாசமற்று பண்பற்று பக்தியற்று பகுத்தறிவு என்ற பெயரால் மனசாட்சியை மாற்றிக்கொள்ளுகிற இந்த மனித உலகத்திலே, இந்த யுகத்திலே, கலியுகத்திலே, சனி யுகமாக காதல் யுகமாக மாறிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே பக்தியை பரப்பி இந்த கோயிலுக்குள்ளே நுழைவதற்கே அனுமதி இல்லாமல் தவித்த அந்த அடிமை வர்க்கத்தைச் சேர்ந்தவர்களையும் அழைத்து தான் ஒரே தாய் ஒரே குலம் என்பதை சொல்லி எல்லோரையும் தன்னுடைய மகனே மகளே என்று அழைத்து மகிழ்ந்த ஆன்மீக குரு இந்த திருக்குடமுழுக்கு விழாவிலே அவரே தன் திருக்கரங்களால் நடத்துவதாகவும் அவர் இந்த திருக்குடமுழுக்கு வருவதாகவும் சிறப்பான ஒரு செய்தியை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். ஆகவே ஒரு வரலாற்றின் மாற்றமாக, பக்தியினுடைய சிறப்பாக, பக்தி அனைத்து உயிர்களுக்கும் பொதுவானது என்பதை, அதுவே உண்மையான பகுத்தறிவு என்பதையும், ஒன்றில்லாமல் ஒன்றில்லை என்பதையும் உணர்த்தி இந்த மக்களுக்கிடையே பிரிந்து கிடக்கிற மக்களுக்கிடையே, ஆண் பெண் என்கின்ற பேதம் இருக்கிற மக்களுக்கிடையே, படித்தவன் படிக்காதவன், பதவியில் இருப்பவன் இல்லாதவன், பணக்காரன் ஏழை என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட அனைத்து சமூகத்தினரையும் தானே அரவணைத்து ஒரே தாய் ஒரே குலம் என்பதை உணர்த்தி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்னார்கள். எல்லா தெய்வங்களுக்கும் இந்த சக்தி உண்டு, அதுதான் தெய்வம் இதுதான் தெய்வம் என்று பிரிந்து கிடந்தார்கள். ஒருவன் ஒருவன் முதலாளி என சொல்லி கடவுளை முதலாளியாக்கி மக்களை தொழிலாளி ஆக்கிய காலமெல்லாம் ஒன்று உண்டு. ஆனால் தன்னுடைய அன்பு பிள்ளைகளாக, தான் பெற்ற மகன் மகள்களாக இந்த மண்ணிலே அன்பும் பாசமும் கலந்து இறை மூலப்புறம்பொருளே மனித வடிவிலே குருவாக இறங்கி வந்து அத்துணை பேரையும் அரவணைத்து, நீங்கள் அத்தனை பேரும் நான் படைத்த மக்கள் என மகிழ்ந்து மகிழ்ந்து சொல்லி நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்த அந்த ஆன்மீக குருவினுடைய அவதாரத்தினுடைய பெருமையை நினைத்து பாருங்கள். எந்த ஒரு சொற்றொடராவது ஒரே சொல்லிலே இத்தகைய வார்த்தைகளை கொண்டிருக்குமா? இந்த மக்களிடத்திலே தெய்வம் உயர்ந்தது, மனிதன் தாழ்ந்தவன் என சொல்லி சொல்லி வளர்த்தார்கள். மனிதனே தெய்வம் என்பதையும் சொல்லி பார்த்தார்கள். ஆனால் இதையெல்லாம் நடத்த விடாமல் நாடு இயற்கை தடுத்தது. மக்கள் பிரிந்து கிடந்தார்கள், குழம்பி கிடந்தார்கள். அப்போதுதான் Melmaruvathur என்ற திருத்தலத்திலே மூலப்பரம்பொருள் குருவாக மனித வடிவிலே பங்காரு என்கின்ற பேசும் தெய்வமாக அவதாரமாகி அனைத்து மக்களையும் அன்பும் கருணையும் பாசமும் கொண்டு மகனே மகளே என்று அழைத்த போது யார் தலைவர் எவர் இறைவர் என்பதற்கெல்லாம் விடை கெடுத்த மாதிரி தானே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் விடை என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். இறைவன் ஒருவனால் மட்டும் தான் படைத்த உயிரினங்களை அன்போடும் பாசத்தோடும் கருணையோடும் இந்த மண்ணிலே அரவணைக்க முடியும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். பகுத்தறிவோடு பக்தி வளர வேண்டும். பக்தி என்கின்ற பாசம் வளர வேண்டும். அறிவு வளர்ந்த வேண்டும். ஆராய்ந்து பார்க்கிற உணர்வு வர வேண்டும். இதையெல்லாம் சொல்லாமல் சொல்லிக் கொடுத்து அருள்வாக்கின் மூலம் வருங்கால தலைவிதியை, மக்களினுடைய வாழ்வை ஒழுக்கப்படுத்தி சீரமைக்க அந்த அருள்வாக்கை சொல்லி மக்களை எல்லாவற்றையும் இணைத்த ஒரு மாபெரும் தலைவர். இந்த உலகத்திலே தலைவராக பார்த்தால் தலைவர், தாயாக பார்த்தால் தாய், இறைவனாக பார்த்தால் இறைவன். அவர் மண்மேலே அமர்ந்து மக்களுக்கு அருளியவர்களும், மண்ணுக்குள்ளே அமர்ந்து இந்த மண்ணுலகை காக்க வந்தவர்களும், தான் படைத்த உயிரினங்களை தானே காக்க வேண்டும் என்ற இயற்கையை கட்டுப்படுத்தி இந்த மக்கள் வாழ குடிக்க நீரும் உணவும் கொடுத்து இந்த மக்களை இயற்கை அரவணைக்கிறது இறைவனாக வந்த பங்காரு அத்தனையும் அனுசரித்து அத்தனை பேரும் அனுபவிக்க தான் வாழ்கிறார் என்பதை புரிந்து கொண்டு ஈரோட்டுக்கு கிடைத்திருக்கிற பெருமை, இந்தியாவுக்கே கிடைத்திருக்கிற பெருமை, மக்கள் அத்துணை பேருடைய மனதுங்களிலும் கொலுவிருக்கிற நம்முடைய ஆன்மீக குருவினுடைய குருவிடம் இந்த மண்ணுலகில் என்றும் அழியாத ஒரு வரலாறாக இருக்கும். மருவத்தூரிலே ஆதிபராசக்தியாக காட்சியளித்தவர், ஆன்மீக குருவாக காட்சியளிப்பவர் இங்கே ஈரோடு நகருக்கும் அந்த பெருமையை கொடுத்து அந்த தன்மையை கொண்டு வரப்போகிறார், கொடுத்திருக்கிறார். அவர் வாழ்வாங்கு வாழ நாம் அத்தனை பேரும் ஆசைப்பட வேண்டும். அவருடைய அருளை பெற்று இந்த மண்ணுலகிலே வாழ்கிற மக்களினம் அத்தனையும் உண்மையான வாழ்வை, அர்த்தமுள்ள வாழ்வை, அகங்காரம் இல்லாத அன்பு நிறைந்த வாழ்வை வாழ வேண்டும் என்பதை அவருடைய ஆசை என்பதை சொல்லி அதற்கான அவருடைய வழிமுறைகளை பின்பற்றும் விதமாக இந்த குருபீடமும் இந்த குருபீடத்தை நிர்வகிக்கிற சக்தி திருமதி அம்மா அவர்களும் அம்மாவுடைய திருக்குடும்பமும் குடமுழுக்கு விழா செய்கிற அன்புக்குரிய கருணை கடலாக இருந்து அம்மாவிட்ட பாதையிலே தானும் நடந்து அத்துணை பேரிடத்திலும் பேசி அரவணைத்து இந்த மண்ணிலே வாழ்கிற மக்களுடைய குறை தீர்ப்பதற்காக தன்னால் முடிந்த, ஏன் அவரால் முடியாதது ஒன்றுமில்லை, ஆயினும் அவர் அடக்கமாக தொண்டு செய்கிற அந்த தெய்வ பெருந்தகை தன்னுடைய திருக்களங்களால் இந்த குடமுழுக்கு விழாவை நடத்தப் போகிறார் என்பதை எண்ணி ஈரோட்டிலே இருக்கிற அத்துணை பக்தர்களும் அத்துணை தொண்டர்களும் ஆனந்த கடலில் மூழ்கியிருக்கிறார்கள் என்பதையும் தெரிவித்து, நீங்கள் அத்துணை பேரும் இந்த ஆகஸ்ட் 28 மண்ணுலகினுடைய மாண்பு பெறுகிற நாள், மனித குலம் ஏற்றம் பெறுகிற நாள், மாளாத பெருமையை செவ்வாழை இந்த உலகுக்கு அழைக்கப் போகிற நாள், அம்மாவுடைய திருக்கருணையும் இருப்பிடமும் ஈரோட்டிலும் அமையப் போகிற நாள், இந்த உணர்வுகளும் உண்மையான வாழ்க்கையின் அர்த்தத்தையும் அனுபவித்து மனித குலம் வாழ வழிவகுத்து கொடுக்கிற கருணை தெய்வம், அந்த தெய்வத்தினுடைய கருணையினால் நாம் வாழ்கிறோம் என்ற உணர்வோடு புறப்பட்டு வாருங்கள். திருக்குடமுழக்கு விழாவிலே தங்களால் இயன்றதை செய்து தொண்டு செய்து உயிரினங்களை அரவணைத்து உபசரித்து கலந்து கொள்கிற அத்துணை பேரையும் பெருமைப்படுத்தி கலந்து கொள்ளாதவர்களுக்காகவும் வேண்டி நாம் நம்முடைய பணியை தொடருவோம். உணர்வோடு வாழ்வோம். இனி உயிர்ப்போடு இருப்போம். இனியாவது நம்முடைய செவ்வாழை இயக்கத்தினுடைய தலை நிமரட்டும். நண்பர்கள், பக்தர்கள், சோர்ந்து கிடந்த பக்தர்கள் அம்மா நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்விலே இத்தனை காலம் வாழ்ந்தவர் உருவத்தையும் பார்த்து மகிழட்டும். ஒரு புதிய வரலாறு புறப்பட்டு விட்டது. அது பூமியெங்கும் பரவி உலகத்தெல்லாம் சக்தி நெறி ஓங்க, ஒவ்வொருவருடைய மனக்குறை நீங்க அது வழிவகுக்கும் என்பதை மிகுந்த மகிழ்வோடு சொல்லி, எப்படி அபிராமி பட்டனுக்கு அம்மாவாசை என்று நிலவை காட்டி அருள் புரிந்தாலோ அதை போல இந்த ஏழை செவ்வாடை பக்தர்களுக்கு எத்தனை பேருக்கும் தன்னுடைய பாசத்தால் அம்மா கட்டி போட்ட அம்மா தன் திருமுகத்தை காட்டி தன் இரு கரங்களை விரித்து ஆசி வழங்கி அரவணைக்கிற நாள் ஆகஸ்ட் 28, 25வது வருடம், 2025வது வருடம் 8வது மாதம் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி குருநாள் என்று வியாழக்கிழமை என்று இங்கே ஈரோடு வீதிகளிலே செவ்வாழையுடைய நிறம் பதியட்டும். எங்கு திருப்பினும் சூரியன் உதிக்கிற சூரியன் போல் இங்கே இருக்கிற செவ்வாடை பக்தர்களுடைய பெரும் எழுச்சியையும் பாசத்தையும் அன்பையும் கண்டு மண்ணுலகமே வியந்து திரும்பி பார்க்கட்டும். உச்சியிலே, கோபுரத்தின் உச்சியிலே தகுதி உடைத்தவர் நின்று தன் கரங்களால் திருக்குடமுழக்கு விழா செய்கிற அற்புத காட்சியை அனைத்து மக்களும் கண்டு மகிழட்டும். ஓம் பங்காரடிகளே ஓம். ஒரே தாய் ஒரே குலம், உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரம் ஆகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.